புன்னகை தேசம் திரைப்படத்தில் கணேஷ் கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடிகர் தருண் அவர்கள், பிரியா கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை சினேகா அவர்கள், ராஜா கதாபாத்திரத்தில் தருணின் ஃப்ரெண்டாக மறைந்த நடிகர் குணால் அவர்கள், விஜய் கதாபாத்திரத்தில் தருணின் ஃப்ரெண்டாக நடிகர் தாமு அவர்கள், செல்வம் கதாபாத்திரத்தில் தருணின் ஃப்ரெண்டாக நடிகர் ஹம்சவர்தன் அவர்கள், நந்தினி கதாபாத்திரத்தில் ஹம்சவர்தனின் லவ்வராக நடிகை பிரீதா விஜயகுமார் அவர்கள், சினேகாவின் அப்பா மற்றும் தருணின் தாய்மாமாவாக நடிகர் தேவன் அவர்கள், சினேகாவின் அம்மாவாக நடிகை சத்யபிரியா அவர்கள், அருண் கதாபாத்திரத்தில் சினேகாவின் முறைப்பையனாக நடிகர் கிருஷ்ணா அவர்கள், குணாலின் அப்பாவாக நடிகர் நிழல்கள் ரவி ஐயா அவர்கள், ஹம்சவர்தனின் சித்தியாக நடிகை வடிவுக்கரசி அம்மா அவர்கள், தாமுவின் அப்பாவாக மறைந்த நடிகர் வினு சக்கரவர்த்தி ஐயா அவர்கள், தாமுவின் அம்மாவாக நடிகை பசி சத்யா அவர்கள், பார்வதி கதாபாத்திரத்தில் தருணின் அம்மாவாக நடிகை சபிதா ஆனந்த் அவர்கள், சினேகா வீட்டு வாட்ச்மேன் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் மற்றும் இயக்குனர் பாலு ஆனந்த் ஐயா அவர்கள், ஹவுஸ் ஓனர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் மற்றும் பாடகர் மலேசியா வாசுதேவன் ஐயா அவர்கள், மியூசிக் டைரக்டர் கதாபாத்திரத்தில் நடிகர் மதன் பாபு ஐயா அவர்கள், ஹோட்டல் ஓனராக நடிகர் சிங்கமுத்து ஐயா அவர்கள், லாட்ரி சீட்டு கடை ஓனராக மறைந்த நடிகர் சிவநாராயணமூர்த்தி ஐயா அவர்கள், சரஸ்வதி கானசபா மேனேஜராக மறைந்த நடிகர் TS Raghavendra ஐயா அவர்கள், ஒரே காலனியில் வசிப்பவர்களில் ஒருவராக மறைந்த நடிகர் மயில்சாமி ஐயா அவர்கள், மியூசிக் ப்ரோக்ராம் பார்க்க வரும் மக்களில் ஒருவராக மறைந்த நடிகர் கோவை செந்தில் ஐயா அவர்கள், ஒரே காலனியில் வசிப்பவர்களில் ஒருவராக நடிகை விஜயசந்திரிகா அவர்கள், ஊர் மக்களில் ஒருவராக நடிகர் சிசர் மனோகர் ஐயா அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.